அன்பர்கள் அனைவருக்கும் இனியதொரு வணக்கம்ங்க. சிவபெருமானின் உக்ரத்தீயில் உதித்து தன்னடக்கமில்லாத தக்ஷனின் தலையறுத்து சீரோங்கும் அனுமந்தபுரத்தில் நின்று அருளாட்சி புரியும் அருள்மிகு அகோர வீரபத்ர சுவாமியின் வரலாற்றை பற்றி தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோயில். அற்புதமான இந்த திருக்கோயில் அமைந்திருக்கும் இடம் சென்னையை அடுத்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவிலிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் சுற்றிலும் நான்கு புறமும் பசுமை வயல் கொஞ்சி விளையாடும் ஹனுமந்தபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது. அக்காலத்தில் அரண்மைந்தபுரம் என்று அழைக்கப்பெற்ற ஊரே தற்போது பெயர் மருவி அனுமந்தபுரம் என்று ஆகிவிட்டது. ஈசனின் அம்சம் பெற்ற இந்த அகோர வீரபத்ரர் அனுமந்தபுரத்தில் அருள் புரியும் வரலாற்றினை தற்போது நாம் காண்போம். பிரம்மதேவரின் மகனாகிய தட்சனுக்கு அன்னை பார்வதி தேவி தாட்சாயினி ரூபம் கொண்டு மகளாக தோன்றுகிறாள். அந்த தாட்சாயினியோ சிறுவயதிலிருந்தே ஈசன் மீது அதீத பக்தி கொண்டவளாக வாழ்ந்து வருகிறாள். அவள் இளைய பருவம் எய்தியவுடன் அந்த பக்தியோ சிவபெருமான் மீது காதலாக மாறிவிடுகிறது. இதனால் பல தவங்களை மேற்கொண்ட தாட்சாயினி சிவபெருமான் அன்பையும் பெற்றுவிடுகிறாள். இதனை கண்ட தக்ஷன் மும்மூர்த்திகளுள் ஒருவரான சிவபெருமான் தனக்கு மருமகனாக வந்தாரேயானால் தனக்கு இருக்கும் அதிகாரமும் புகழும் மென்மேலும் பெருகும் என்று நினைத்து தாட்சாயினி மற்றும் சிவபெருமான் திருமணத்திற்கு சம்மதம் கூறிவிடுகிறார். ஒரு சமயம் தக்ஷன் கைலாயம் சென்றிருந்த போது சிவபெருமான் அவரை எழுந்து நின்று வரவேற்கவில்லை. இதனால் மிகவும் மன வருத்தம் அடைந்த தக்ஷனுக்கு வருத்தம் பகையாக மாறிவிடுகிறது. ஆகவே சிவபெருமானை பழிவாங்க நினைத்த தக்ஷன் மகா யாகம் ஒன்றை நடத்தி அந்த யாகத்திற்கு பிரம்மதேவர், மகாவிஷ்ணு உட்பட முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளையும் அழைத்த தக்ஷன் தன் மருமகனான சிவபெருமானை அழைக்காமல் விட்டுவிடுகிறார். இதனை அறிந்த தாட்சாயினி தன் தந்தை நடத்தும் யாகத்தை பற்றி அவரிடம் முறையிட சிவபெருமானிடம் அனுமதி கேட்கின்றாள். அதற்கு சிவபெருமானோ அனுமதி தர மறுத்துவிடுகிறார். இருந்தும் ஈசனின் சொல்லை கேட்க மறுத்த தாட்சாயினி தன் தந்தையின் இந்த செயலுக்கு காரணம் அறிந்திட யாகசாலைக்கு செல்கிறாள். மேலும் யாகசாலைக்கு சென்ற தாட்சாயினி ஈசனுக்கு சேர வேண்டிய அவிர்ப்பாகத்தை அளிக்குமாறு தன் தந்தையாகிய தக்ஷனுக்கு அறிவுரை கூறுகிறாள்.
அதற்கு தக்ஷனோ தன் மகள் என்றும் கூட பாராமல் தாட்சாயினியை அவமதித்து விடுகிறான். இதனால் கடும் கோபம் கொண்ட தாட்சாயினி தக்ஷன் நடத்தும் யாகத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணி யாக குண்டத்தில் உள்ள தீயில் இறங்கி தன் உயிரை மாய்த்து கொள்கிறாள். இதனை அறிந்த சிவபெருமான் அகோர ரூபம் எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டு தன் நெற்றிக்கண்ணை திறந்தவுடன் அதிலிருந்து தீப்பிழம்பாய் வெளிப்படுகிறார் வீரபத்ரர். ஈசனை போலவே மூன்று கண்களையும் எட்டு திருக்கரங்களில் கட்கம், கேடயம், மணி, வில், அம்பு, கபாலம், திரிசூலம், உடுக்கை போன்ற ஆயுதங்களை கொண்டு சிவபெருமான் முன் நிற்கும் வீரபத்ரரிடம் தன்னை மதிக்காமல் தக்ஷன் நடத்திய யாகசாலைக்கு சென்ற தேவர்கள் அனைவரையும் தண்டிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார் சிவபெருமான். அது மட்டுமின்றி யாகத்தீயில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்ட தாட்சாயினியை மகா காளியாக மாற்றி வீரபத்திரருடன் அனுப்புகிறார். தன் அவதாரத்தை பூர்த்தி செய்ய வேண்டுமென்று வீரபத்திரரும் மகாகாளியும் தக்ஷனின் யாகசாலைக்கு செல்கின்றனர். அடங்காத கோபத்தோடு வரும் இருவரையும் கண்டு தேவாதி தேவர்கள் அலண்டு ஓடுகின்றனர். முதலில் தக்ஷனின் தலை வீரபத்ரர் வாளுக்கு இரையாகி துண்டாகி விடுகிறது. யாக புருஷர் மானாக மாறி ஓட்டம் பிடிக்க வீரபத்ரர் அவரையும் வதம் செய்கிறார். மேலும் அந்த யாகத்தில் கலந்து கொண்ட அனைத்து தேவர்களுக்கும் தண்டனை அளிக்கிறார் வீரபத்ரர். இதனால் வீரபத்ரரின் வீரத்தையும் ஆவேசத்தையும் அறிந்த தேவர்கள் அவரை அடிபணிவதே சிறந்தது என்று எண்ணி அவரிடம் மன்னிப்பு கேட்கின்றனர். மேலும் தலையறுக்கப்பட்ட தக்ஷனோ தான் செய்த செயலுக்கு மனமுருகி மன்னிப்பு கேட்க ஆட்டின் தலையை தக்ஷன் உடலோடு பொருத்தி அவருக்கு விமோச்சனம் அளிக்கிறார் வீரபத்ரர். அப்போது அந்த இடத்தில் ரிஷப வாகனத்தில் தோன்றிய சிவபெருமான் அங்கிருந்த அனைத்து தேவர்களுக்கும் அருள் புரிகிறார். இவ்வாறு தக்ஷனின் தலையறுத்த வீரபத்ரரின் கம்பீரமான தோற்றத்தை அட்ட வீரட்டான தலங்களுள் ஒன்றான திருப்பறியலூர் திருத்தலத்தில் நம்மால் காண முடிகிறது. மேலும் அவ்விடத்தில் ஆவேசம் குறையாது இருந்த வீரபத்ரரை அனுமந்தபுரத்தில் உள்ள குளிர்ச்சி நிறைந்த வெற்றிலை கொடி தோப்புக்குள் சென்று அவதரிக்கும்படி சிவபெருமான் அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆகவே அனுமந்தபுரம் வந்த வீரபத்ரர் அக்காலத்தில் வெற்றிலை கொடி தோட்டத்திற்குள் சென்று தன் திருப்பாதங்களை ஊன்றி சுமார் எட்டு அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அகோர வீரபத்ரர் ரூபம் கொண்டு இன்றளவும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்.
இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த அனுமந்தபுரம் அகோர வீரபத்திரர் ஆலயத்திற்கு நேர்த்திசையில் ஓர் அழகிய குளம் ஒன்று அமைந்திருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் இந்த திருக்குளத்தில் நீராடிய பின்னரே ஆலயத்திற்கு சென்று வீரபத்திரரை தரிசிக்கின்றனர். ஆலயத்தின் வாசலில் ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் பக்தர்களை வரவேற்கும் வண்ணம் அமைந்திருக்கிறது. மேலும் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றதும் கருவறைக்கு எதிரில் பலிபீடம் மற்றும் சிவபெருமானுக்குரிய நந்தி வாகனம் அமைந்திருப்பதை நம்மால் தரிசிக்க முடிகிறது. ஆலயத்தை சுற்றி வலம் வரும்போது மூலஸ்தான கோபுரத்தின் வெளிப்புற சுவற்றில் தட்சிணாமூர்த்தி மற்றும் மகாவிஷ்ணு அருள் பாலிப்பதையும் துர்க்கையம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரருக்கென தனித்தனி சன்னதி அமைந்திருப்பதையும் நம்மால் இங்கே காண முடிகிறது. கருவறைக்குள் வீற்றிருக்கும் இந்த அகோர வீரபத்ரர் நெற்றியில் சிவலிங்கம் பொறிக்கப்பட்டு சுமார் எட்டு அடி உயரத்தில் நான்கு திருக்கரங்களோடு கமலபீடத்தின் மீது நின்றவாறு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மேலும் வீரபத்ரரின் வலதுபுறம் ஆட்டுத்தலையுடன் கூடிய தக்ஷன் வீரபத்ரரை வணங்குவது போன்ற சிற்பத்தையும் நம்மால் காண முடிகிறது. இங்குள்ள இறைவனுக்கு சிறப்பு அலங்காரங்களாக வீரபத்திரருக்கே உரித்தான வெண்ணெய் காப்பும், இவர் வெற்றிலை கொடி தோட்டத்துள் அவதரித்ததனால் இவருக்கு வெற்றிலை காப்பு மற்றும் வெற்றிலை மாலைகளை அணிவித்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். அது மட்டுமின்றி செவ்வாய்க்கிழமைகளில் வெண்பட்டு சாற்றியும் வெள்ளை மலர்களை கொண்டு அர்ச்சித்து வழிபட்டால் நம் மனதில் வேண்டுவதை அனைத்தும் நிறைவேற்றுகிறார் இந்த அகோர வீரபத்ரர். வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளிலும் இவ்வாலயத்தில் அருள் புரியும் வீரபத்ர சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அன்றைய தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வருகை தந்து சுவாமியை வழிபட்டு செல்கிறார்கள். இவ்வாலயத்தின் விழா காலமாக மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றது. அன்றைய தினம் இரவு பனிரெண்டு மணி அளவில் இந்த அகோர வீரபத்ர சுவாமி ஊர்வலம் புறப்பாடும் நடைபெறுகின்றது. அந்த சமயம் துஷ்ட சக்திகளை அப்புறப்படுத்தி பக்தர்களுக்கு நன்மையளித்து விடியற்காலையில் ஆலயத்திற்கு திரும்புகிறார் என்பது இங்குள்ள ஐதீகமாக கருதப்படுகிறது.
மேலும் இங்குள்ள அகோர வீரபத்ர சுவாமி வடக்கு திசை நோக்கி அருள் புரிவதால் இவர் அதீத சக்தி உடையவராக பார்க்கப்படுகிறார். எதிர்மறை வினைகளான ஏவல், பில்லி, சூனியம், கந்திருஷ்டி போன்ற கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்களும் மனக்கோளாறு மற்றும் உடல் கோளாறுகள் உள்ளவர்களும் தொடர்ந்து ஐந்து மாதங்கள் வரக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்களில் இங்குள்ள அகோர வீரபத்ர சுவாமியை வழிபட்டால் அவர்கள் ஐந்து மாதத்திற்குள் முற்றிலும் குணமடைந்து விடுகிறார்கள் என்பது இங்கு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. அகோர வீரபத்ர சுவாமிக்கு துணையாக அனுமந்தபுரம் ஏரிக்கரையோரத்தில் பிடாரி பத்ரகாளியம்மனும் தனியாக ஆலயம் கொண்டிருக்கிறாள். சர்வ சக்திகள் படைத்த இந்த பிடாரி பத்ரகாளி அம்மனுக்கு கிடா வெட்டியும் பொங்கல் வைத்தும் பக்தர்கள் வழிபடுகின்றனர். அது மட்டுமின்றி அனுமந்தபுரம் அகோர வீரபத்ர சுவாமி ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் ஏரிக்கரையோரம் கோவில் கொண்டிருக்கும் இந்த பிடாரி பத்ரகாளி அம்மனையும் தரிசிக்க வேண்டும் என்பது வழக்கமாக கருதப்படுகின்றது. இதுவே அனுமந்தபுரம் அகோர வீரபத்ர சுவாமியின் வரலாறாகுங்க. மேலும் இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் அகோர வீரபத்ர சுவாமியின் பரிபூர்ண அருள் கிடைக்க நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Divine N Temple Stories நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள ஆலயத்தின் சிறப்புகள் நமது ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து இன்னும் பல ஆலயங்களின் வரலாறுகளை பதிவிட நமக்கு பேராதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.